தானமுதம் என்றனர் பாற்று. மணிநீரும் மன்னும் மலையும் அணிநிழற் காடும் உடையது அரண். எல்லா விளக்கும் விளக்கல்ல சான்றோர்க்குப் பொய்யா விளக்கே விளக்கு. துப்பார்க்குத் துப்பாய துப்பாக்கி துப்பார்க்குத் துப்பாய தூவும் மழை. விண்ணின்றி பொய்ப்பின் விரிநீர் வியனுலகத்து உள்நின்று உடற்றும் பசி. விசும்பின் துளிவீரின் அல்லால் மற்றர் ஆங்கை. பசும்புல் தலைகாண்பு அரிது. தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் மானம் பலனாத் தெனின். நீரின்றி அமையாது உலகெனில் யார்யார்க்கும் வானின்றி அமையாது ஒழுகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றனது ஆய பயனென்கொல் வாலறிவன் அற்றார் தொழாரெனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடுமை இல. தனக்குவமை இல்லாதான் தாள் சேர்ந்தார் கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. பிறவிப் பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். நிறைமொழி மாந்தர் பெருமை நிலைத்து மறைமொழி காட்டி விடும். துறந்தார் பெருமை துணைகூறின் வையத்து இறந்தாரை எண்ணிக் கொண்டற்று. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுளி கணமேயும் காற்றல் அரிது. அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல் நான்கும் இழுக்கா இயன்றல் அறம். அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுறையும் தெய்வத்துள் வைக்கப்படும். தக்கார் தகவிலார் என்பது அவரவர் எச்சத்தாற் காணப்படும். யாகாவார் ஆயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்குப் பட்டு. தீயினாற் சுட்டப்புண் உள்ளாறும் ஆறாதே நாவினாற் சுட்ட வடு. கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவற்கு மாடல்ல மற்றை அவை. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்குத் தக. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய்த்தவன் தற்று. பனி. எப்பொருள் யார் யார் வாய்க் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. குழலினிது யாழினிது என்பர் தம் மக்கள் மழலைச்சொல் கேளாதவர். அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. என்பில் அதனை வெயில்போலக் காய்மை அன்பில் அதனை அறம். உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார் மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர். முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. ஒழுக்கம் விழுப்பம் தரலாம் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும். செய்யாமற் செய்த உதவிக்கு வையகமும் வானகமும் ஆற்றல் அரிது. அறனெனப் பட்டதே இல்வாழ்க்கை அஃதும் பிறன்பளிப்பது இல்லாயின் நன்று. அறத்தான் வருவது இன்பம் மற்றெல்லாம் புறத்த புகழும் இல. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய். தொட்டனை தூறும் மணற்கேணி மாந்தர்க்குக் கற்றனை தூறும் அறிவு. செல்வத்துள் செல்வம் செவிச் செல்வம் அச்செல்வம் செல்வத்தில் எல்லாம் தலை. காலத்தினாற் செய்த நன்றி சிறிதெனினும் ஞாலத்தின் மாணப் பெரிது. மோப்பக் குழையும் அனிச்சம் முகத்திருந்து நோக்கக் குழையும் விருந்து. அன்பிற்கும் உண்டோம் அடைக்குந்தால் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்புடைமை ஆன்ற குறிப்பிடுத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு.